இன்றைய நற்செய்தியில் முதல் வார்த்தையாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நன்றாக தெரியும், தாங்கள் நேர்மையாளர்கள் என நினைத்துக் கொள்பவர்களை பார்த்து இயேசு இந்த உவமையை கூறினார். ஆக முன்னுரையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அருட்சகோதரர் அழகாக கூறினார், தாழ்மையான உள்ளத்தோடு இறைவனிடம் ஜெபிக்க வேண்டும் என்று கூறினார். அந்த தாழ்மையான உள்ளம் வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? ஒன்னே ஒன்னா, நான் என்ற மமதை, நான் என்ற ஆணவம் அது உடையப்பட வேண்டும். நான் என்றது உடைப்பட்டு ஆண்டவரே நீரே என்று சொல்லும் பொழுது இது அனைத்தும் நிகழும். எது? ஆசீர்வாதம். இயேசுவின் அரியணையில் பக்கத்தில் வீற்றிருப்பது, அனைத்து ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இது இந்த மறைவுரை முடியும் பொழுது உங்களுக்கு விளக்கமாக புரியும். இது எப்படின்னா, இந்த நான் என்ற வார்த்தை நாம் பக்கத்து வீட்டுல சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், நம்ம வீட்டுல சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நான் தான் எல்லாத்தையும் செய்வேன், நான் செய்யறது சரி, நீ செய்யறது தப்பு என்று சொல்வதை கேள்விப்பட்டிருப்போம். ஏன் மனிதர்களை பார்த்து சொல்வதை கேள்விப்பட்டிருப்போம். ஏன் கடவுளை பார்த்து கூட ஒரு சிலர் சொல்லுவார்கள், நான் கரெக்டா தான் கடவுளை செய்தேன், நீங்க தான் ஆசீர்வாதத்தை தர மாட்டேங்கிறீங்க, நீங்க தான் சரியான வேலையில எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க சொல்லி கடவுள் செய்வது தவறு என்று சொல்லும் நபர்களை பார்த்திருப்பீர்கள். அதே போன்று நான் சொல்லுவது சரி, நான் கோபப்படுவது சரி, நீங்க செய்தது சரியே இல்லை, நீ சொல்லுவது சரியே இல்லை என்று கடவுளை சொல்பவர்களை பார்த்திருக்கின்றீர்களா? கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா? விவிலியத்திலே இருக்கின்றார்கள். விவிலியத்திலே கடவுளே சரியில்லை என்று சொல்லி கடவுள் சொல்லுவதும் சரியில்லை என்று சொல்லும் நபர்கள் இருக்கின்றார்கள். தொடக்க நூல் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை பத்து எடுத்து வாசிங்கள். தொடக்க நூல் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை பத்து எடுத்து வாசிங்கள். அங்கு ஆதாம் சொல்லுவார், ஆ நான் ஆடையின்றி இருந்தேன் என்று சொல்லுகின்றார். அங்கு நான் தவறு செய்தேன் சொல்லவில்லை. தொடர்ந்து வரும் அந்த இறைவார்த்தை நான் தவறு செய்தேன் என்று சொல்லவில்லை. மாறாக யாரு தவறு செஞ்சது? மனைவி ஏவாள் தவறு செய்தால் ஏவாளை சொல்லவில்லை, நீர் கொடுத்த அந்த மனைவி, நீர் கொடுத்த அந்த பெண், அவள்தான் தவறு செய்தார். ஆதாம் மனசுல நினைச்சிருப்பாரு, வேலியில போற ஓனான வேட்டிக்குள்ள விட்ட மாதிரி நான் கேட்டேன் உங்ககிட்ட, நைட்டோ நைட்டா நீங்களே என்கிட்ட கொடுத்துட்டு இப்ப என்கிட்ட கேள்வி கேட்டு என்னை கேள்வி கேட்குறீங்க, கேட்காம இருந்தேன் நீங்களே கொடுத்துட்டு என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க என்று ஆதாம் நினைத்திருப்பார். அதனாலதான் சொல்லுகின்றார், நீ கொடுத்ததுதான்யா, நீதாயா தவறு, நான் எந்த ஒரு தவறுமே செய்யல, நான் ஆடையின்றி மட்டும்தான் இருக்கின்றேன், நீதாயா தவறு செஞ்ச சொல்லி கடவுளையே தவறு செய்தேன் என்று சொல்லுகின்றார். அந்த அளவுக்கு நான் என்ற அகந்தை அவரில் அதிகமாக இருக்கின்றது. இதை போன்று இன்னும் ஒரு நபரும் இருக்கின்றார், யோனா. யோனா புத்தகம் நான்காம் அதிகாரம் இறைவார்த்தை ஒன்பதில் எடுத்து வாசித்து பாருங்கள், நன்றாக தெரியும். நான் கோபப்பட்டது சரி, நான் கோபப்பட்டது சரி என்று கூறுகின்றார். எதற்காக சரி? நான் போக மாட்டேன்னு சொன்னேன், நீங்க போக சொன்னீங்க, நான் போனாலும் சரி போகாட்டியும் சரி நீங்க எப்படி மன்னிச்சு அவங்களுக்கு நல்வாழ்வு தந்துடுவீங்க, அப்ப எதுக்குயா நான் போகணும் சொல்லி ஆண்டவர்கிட்ட சொன்னாரு. ஆனா ஆண்டவர் அவரை தண்டித்து அவரை நினிவேக்கு அனுப்பினார். ஆண்டவர் இரக்கத்தின் நிமித்தமாக அவர்களை மன்னித்து வாழ்வு தருகின்றார். அப்பொழுது சொல்லுகின்றார் கோபப்பட்டு, நான் தான் அப்பயே சொன்னேனையா, நீ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட. ஆண்டவர் பார்த்து சொல்லியிருப்பார், நீ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட, ஓமால அவங்களாம் தண்டிக்க முடியாது, நீ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்ட. அதன் நிமித்தமாக கோபப்பட்டு ஆண்டவர் சொல்கின்றார், நான் சரியாதான் இருந்தேன், எவ்வளவு சொன்னால் நீங்க கேட்கவே மாட்டேங்கிறீங்க, அந்த அளவு கோபத்தோடு நான் சரியாக தான் இருந்தேன் என்று நான் என்ற அகந்தை அவரில் அவ்வளவு அதிகமாக இருக்கின்றது. ஆனால் இவர்கள் நமக்கு உதாரணமா, அல்லது விவிலியத்தில் நான் என்பது உடைப்பட்டு அதை தன்னிடமிருந்து தூக்கி எறிந்துவிட்டு ஆண்டவர் மட்டும் போதும் என்று வாழ்பவர்களும் இருக்கின்றார்கள். அதற்கு முன்பாக நான் ஒன்று சொல்லுகின்றேன். இந்த நான் என்ற அகந்தை எப்படி உடைப்பட வேண்டும் என்றால், நீங்க எல்லாம் தேங்காய், இப்ப தேங்காய் ரேட்டு செம்ம ரேட்டு போய்கிட்டு இருக்கு. தேங்காய் உடைக்க வேண்டும் என்றால் அதனை என்ன செய்ய வேண்டும்? முதலாவதாக தென்னை மரத்தில் இருக்கும் தேங்காவை நாரை உரிக்க வேண்டும். அந்த நாரை உரித்தால்தான் அந்த தேங்காய் கிடைக்கும். அந்த தேங்காவை உடைத்தால்தான், அந்த ஓட்டை உடைத்தால் மட்டும்தான் உள்ளே இருக்கும் சுவையான நீரும் பருப்பு பகுதியும் உங்களுக்கு கிடைக்கும். இதே போன்றுதான் மனிதர்களாகிய நாமும் நமது வாழ்விலும் நமது தீய சிந்தனைகள், எதிர்பார்ப்புகள், கோபம், வஞ்சக எண்ணம், இது போன்ற சிந்தனைகள் நமது உள்ளத்திலிருந்தும் நமது சிந்தனையிலிருந்தும் உதறி தள்ளப்பட வேண்டும்.
அந்த தேங்காய் நாரை உரிப்பது போல நமது மனதிலிருந்தும் நமது சிந்தனையிலிருந்தும் தீய எண்ணங்கள், தீய நாட்டங்கள், கோபம், வக்கிரமம், இது போன்ற எண்ணங்கள் எல்லாம் நம் சிந்தனையிலிருந்து உதறி தள்ளப்பட வேண்டும். இரண்டாவதாக உடைக்கப்பட வேண்டியது நான். என்னால் மட்டும்தான் முடியும், நான் மட்டும்தான் சரி என்று சொல்லும் அந்த வார்த்தைகள், நான் மட்டும்தான் சரி என்று செயல்படும் அந்த செயல்பாடுகள் உடைக்கப்பட வேண்டும். அநேகர் சொல்லுவார்கள், அது சரியில்லை, இது சரியில்லை, சமுதாயம் சரியில்லை, சாஸ்திரம் சரியில்லை, அவர்கள் சரியில்லை, இவர்கள் சரியில்லை, அரசாங்கம் சரியில்லை, அதிகாரிகள் சரியில்லை. முதலில் நாம் நினைத்திருக்கின்றோமா நான் சரியில்லை என்று என்றாவது ஒரு நாள் நினைத்திருக்கின்றோமா? கிடையாது. ஆக நமது உள்ளத்தில் இருக்கும் அந்த நான் என்ற அகந்தை எப்பொழுது உடைப்படுகின்றதோ அப்பொழுதுதான் நாம் அந்த தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்டு ஆண்டவரோடு ஐக்கியமாக வாழ முடியும். இதற்கு சிறந்த உதாரணமாக இருப்பவர் தூய பவுலடியார். அவர் சொல்லுகின்றார், என்னால் மட்டும்தான் எல்லாம் முடியும், நான் கிரேக்கம் கற்றவன், நான் சத்தங்களை அனைத்தையும் கரைத்து குடித்திருக்கின்றேன், என்னால் மட்டும்தான் எல்லாம் முடியும் என்று ஸ்தேவான் இறப்புக்கு சான்றாக நிற்கும் நான் சான்றாக நிற்கின்றேன் என்று தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டு நான் என்ற அகந்தையோடு வாழ்ந்து கொண்டிருந்தவர் கடவுளால் அடிபடுகின்றார். தமஸ்கு நகருக்கு செல்லும் வழியில் கடவுளால் அடிபடப்படுகின்றார். அடிக்கப்பட்டவுடன் அங்கு உடைகின்றார். அங்கு நான் என்ற அகந்தை இல்லை, ஆண்டவரே நீர் யார் என்ற அந்த ஒரு கேள்வி, ஆண்டவரே நீர் யார் என்ற அந்த ஒரு கேள்வி நிமித்தமாக அங்கு அந்த நான் என்ற அகந்தையானது உடைப்படுகின்றது. பிரியமானவர்களே, அது நிமித்தமாக அவர் ஒரு அருமையான வார்த்தையை சொல்லுகின்றார். கலாத்தியர் புத்தகம் அதிகாரம் இரண்டு இறைவார்த்தை இருபது என்ன சொல்லுது? எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. இனி வாழ்பவன் நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார் என்று சொல்லுகின்றார். எப்பொழுது இந்த வார்த்தை அவர் வாயிலிருந்து வருகின்றது? அந்த நான் என்ற அகந்தை உடைப்பட்டு உருக்குலைந்து கீழே கிடக்கும் போதுதான் அங்கிருந்து இந்த வார்த்தை வருகின்றது. அது நிமித்தமாக சொல்லுகின்றார், இனி நான் வாழவில்லை, என்னில் கிறிஸ்துவுதான் வாழ போகின்றார் என்று நம்மால் கூற முடியுமா என்ற ஒரு சிந்தனை. மேலும் இயேசு கிறிஸ்து நமக்கு மிகப்பெரிய அடையாளமாக இருக்கின்றார். நாம் ஜெபிக்கும் பொழுது எப்படி ஜெபிக்க வேண்டும்?
எப்படி என்றால், லூக்கா நற்செய்தி அதிகாரம் இருபத்தி இரண்டு இறைவார்த்தை நாற்பத்தி இரண்டில் நீங்கள் வாசித்தீர்கள் என்றால் நன்றாக தெரியும். அப்பா என்ன முடியலப்பா, வலிக்குது, வேதனை அதிகமா இருக்கு, மனவேதனை. அந்த மனவேதனை நிமித்தமாக உடல்ல வர வேர்வை கூட ரத்தமா வெளியேறுது. அதை நினைக்கும் போதே எனக்கு அவ்வளவு கொடுமையா இருக்கு. ஆனாலும் என் விருப்பம் அல்ல, என் விருப்பம் அல்ல, உமது விருப்பம். இதுதான் ஜெபத்தின் மையமாக இருக்கின்றது. தன்னை முன்னிலைப்படுத்தாமல் கடவுளை, அப்பா என்னால முடியலப்பா, உமது விருப்பம்பா, எனக்கு எது தேவையில்லை, உங்க விருப்பத்தின்படி எல்லாத்தையும் நடத்துங்க. அதுதான் தன்னை முன்னிலைப்படுத்தாமல் கடவுளை முன்னிலைப்படுத்தினார். மேலும் பேதுருவின் வாழ்வை பாருங்கள். பேதுரு இயேசு இருக்கும் பொழுது எல்லா நேரத்திலையும் முந்திரி கொட்டை மாதிரி எல்லா வேலையிலும் நான் வரேன் நான் வரேன் சொல்லி கடல்ல டப்புன்னு குதிக்கிறாரு. ஒரு கூடாரம் அமைக்கலாம்னு சொல்லி தானா முன் வந்து பேசுறாரு. எல்லா செயலும் நான் வரேன் சொல்லி சொன்னவரு கடைசியில இயேசு சிலுவையில் அறையப்படும் பொழுது, அதற்கு முன்பாக இரவு உணவு உண்ணும் பொழுதும் சொல்லும் பொழுது, நான் இருப்பேன், யார் போனாலும் சரி நான் இருப்பேன் என்று சொன்னவர். ஆனால் இயேசு இறந்த பிறகு மனம் வருந்துகின்றார், மன்னிப்பு கேட்கின்றார். நான் பாவம் செய்தேன், நான் ஆண்டவரை மறுதலித்து விட்டேன், நான் தவறு செய்தேன் என்று தன்னை உடைத்து தன் உள்ளத்தை காயங்கள் எல்லாம் கடவுளிடம் காண்பிக்கின்றார். அதன் நிமித்தமாக அந்த நான் என்ற அகந்தை உடைப்படும் பொழுது அவர் கூறுகின்றார், எனக்கு மிகவும் பிடித்த வார்த்தை, humble yourself in the mighty hand of God so that he will rise in due time. அதாவது ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் இறைவார்த்தை ஆறு, ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் இறைவார்த்தை ஆறு, கடவுளுடைய வல்லமை மிகுந்த கரத்தில் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை ஏற்ற காலத்தில் உயர்த்துவார். பிரியமானவர்களே, பேதுரு அவரையே கடவுளுடைய வல்லமை மிகுந்த கரத்தில் தாழ்த்தினார். அதனால் தான் அவர் திருஅவையின் தந்தையாக உயர்த்தப்பட்டார். நாம் எப்பொழுது கடவுளின் கரத்தில் தாழ்த்தப் போகிறோம்? அதற்கு முன்பாக நமது பார்வையும் நமது சிந்தனையும் மாற்றம் அடைய வேண்டும். மற்றவர்களை பார்க்கும் பார்வை, மற்றவர்களை பற்றி பேசும் பேச்சு, அது மாற்றம் அடைய வேண்டும். உதாரணமாக ஒரு சிறு கதையை கூறுகின்றேன். ஒரு கணவன் மனைவி, மனைவி கணவனை கூப்பிட்டு, என்னங்க இங்க வேகமா வாங்க, இந்த ஜன்னல் வழியா அங்க பாருங்களேன், இந்த பக்கத்து வீட்டு பொண்ணை பாருங்க, குளிக்கவே மாட்டா போல, அவ்வளவு அழுக்கா இருக்கா, முகம் ஒரு பிரகாசமாவே இல்லை, அழுக்காவும் அப்படியே சோர்வாவே இருக்கா. மணி ஒன்பதரை ஆயிடுச்சு, ஆனாலும் இது வரைக்கும் முகம் கழுவுனாலா என்னன்னு தெரியல, இவ்வளவு அழுக்கா இருக்காளே சொல்லி சொல்லும் பொழுது கணவன் டக்குன்னு கோவம் வந்துருச்சு. உனக்கு எப்படி தெரியும் அவ அழுக்கா இருக்கான்னு, அவ அழகா இல்லைன்னு சொல்ற? நான் தான் டெய்லியும் அவளை பாக்குறேனே, எனக்கு தெரியாத அவ அழகா இருக்காளா இல்லையான்னு சொல்லி கணவன் சொன்னாராம். உடனே மனைவி கொஞ்சம் கோபம் பட்டாங்க. பார்த்துட்டு, இல்ல நீங்க வேலைக்கு போயிட்டு இன்னைக்கு சனிக்கிழமை அதனால இருக்கீங்க, நான் தான் எல்லா நாளும் பாக்கிறேனே, அவ ரொம்ப அழுக்கா இருக்கா, சுத்தமே கிடையாது, இவ்வளவு கேவலமா இருக்கா, கொஞ்சம் எப்படிதான் குடும்பத்தை நடத்தாலோ என்று சொல்லி கொண்டிருக்கும் பொழுது கணவன் சொன்னானா, சரி இன்னைக்கு சாயங்காலம் நான் உனக்கு நிரூபிச்சு காமிக்கிறேன் அவ எவ்வளவு அழகா இருக்கான்னு சொன்ன உடனே மனைவிக்கு மனசுல ஒரு கேள்வி, ஒருவேளை நம்மள்ட்ட இருக்க பியூட்டி திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து போய் அவர்கிட்ட கொடுத்துருவானோ சொல்லி நினைச்சிட்டு, என்னோட வீட்டுல இருக்க என்னோட அழகு சாதனங்கள் ஏதாச்சும் வெளியே போச்சுன்னா வச்சுக்க, விளக்கமா எடுத்து உன்னை வெளுத்துருவேன் பாத்துக்க சொல்லி கணவன்கிட்ட சொல்றாரு. கணவன்கிட்ட சொன்ன உடனே கணவன் சொல்றாரு, அதெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன், ஐயோ அதை பண்ணி நான் எதுக்கு வம்பு, நான்லாம் பண்ணல, சாயங்காலம் நான் உனக்கு காமிக்கிறேன் சொல்லிட்டு சொல்லிட்டாரு. ரெண்டு பேரும் அவங்க அவங்க வேலையை பார்க்கறாங்க. கணவன் மாலை வேளையில் மனைவியை, செல்லம் இங்க வா வேகமா சொல்லி கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே சொல்லுங்க என்னங்க சொல்லி கேட்கும் பொழுது உடனே இங்க பாரு செல்லம், இந்த ஜன்னல் வழியா பாரு, அவ எவ்வளவு அழகா இருக்கான்னு பாரு சொன்ன உடனே மனைவிக்கு ஷாக்கு, என்னடா காலையில பார்த்தோம் அழுக்கா இருந்தா, யோ நீ ஏதோ அவள்கிட்ட போய் குளிச்சுட்டு வர சொன்னியா சொல்லி கேட்கும் போது, யோ நான் எங்கடி போனேன், நான்லாம் போகவே இல்லடி சொல்லி சொன்னாராம். உடனே அவ சொன்னாதான், நான் எதுவுமே பண்ணல, நம்ம வீட்டு ஜன்னலை நல்லா தொடச்சேன், ஜன்னல் அழுக்கு பிடிச்சு காந்துச்சு, அதை துடைக்காம அந்த அழுக்கோட அவளை பார்த்தா அவ எப்படி தெரிவா, அழுக்காதான் தெரிவா. பிரியமானவர்களே, அப்படி சொல்லும் பொழுது அவ கேட்டாதான், எங்க இது எங்களுக்கு தெரியாம போச்சே சொன்னபோது அவ சொன்னாதான், வெண்ண மவளே, நம்மள்ட்ட இருக்க அழுக்க வச்சுக்கிட்டு அவ அழுக்குன்னு நீ சொல்ற என்று சொன்னாதான். பிரியமானவர்களே, இன்றைய வாழும் சமுதாயத்தில் நாமும் சரி, அன்று வாழ்ந்த சமுதாயத்தில் பரிசேயரும் சரி, தன்னிடம் இருக்கும் அழுக்குகளையும் தன்னிடம் இருக்கும் தீய சிந்தனைகளையும் தன்னிடம் இருக்கும் தீய எண்ணங்களையும் பார்ப்பதில்லையே. நாமும் சரி, அந்த பரிசேயரும் சரி, மற்றவன் தான் தவறு, அவன்தான் அழுக்காக இருக்கின்றான், அவன்தான் பாவியான வாழ்வு வாழ்கின்றான், நான் யோக்கியன், நான் யோக்கியனுக்கு ஒண்ணு விட்ட மச்சான் மாதிரி பேசுவோம் நம்ம. ஆனால் அந்த பரிசேயர் அவ்வாறுதான் வாழ்ந்தார். ஆனால் அந்த பாவியன் அழைக்கப்பட்ட அந்த வரி தந்து சொல்லுகின்றார், ஆண்டவே நான் பாவி, நான் உமது உமது கரத்தில் என்னை ஒப்புக் கொடுக்கின்றேன் என்று ஒப்புக் கொடுத்தார். ஆக நாமும் ஆண்டவருடைய வல்லமை மிகுந்த கரத்தில் நம்மையே ஒப்புக் கொடுப்போம், நமது குடும்பத்தை ஒப்புக் கொடுப்போம், நமது சொந்த காரங்களை ஒப்புக் கொடுப்போம். யாரெல்லாம் நமது நம்மிடம் ஜெப உதவிகளை கேட்டார்களோ அவர்களை எல்லாம் கடவுள் கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுப்போம். அப்பொழுது கடவுள் நம்மை தகுந்த வேளையில் உயர்த்துவார். தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமென்.